ஓம் முருகா போற்றி. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. ஓம் முருகா போற்றி. முருக பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போவது பார்த்திங்கன்னா, தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்க முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், வேல்மாறலை பற்றி தான் நாம் வந்து இந்த பதிவில் வந்து போட போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நிறைய விதமாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து அடிக்கடி வந்து நமக்கு இந்த மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு வீடியோவாக போட்டுறது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாருக்குமே வந்து பயன்படும் வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முருகரை நம்பி வழிபடுறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானுடைய அருளானது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் எல்லாருமே இப்போது முருகரை வணங்க ஆரம்பிச்சிட்டிங்க. வாழ்க்கையில் பல மாற்றங்களை பார்க்க போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுடைய கர்ம வினை அப்படிங்கிறது குறைய போகுது. நம்பிக்கையோட மனசு தளராமல் தொடர்ந்து முருகப்பெருமானுடைய காலடியை பிடிச்சிக்கோங்க. இதுவரைக்கும் வந்த வினைகளும் சரி, வரப்போகின்ற வினைகளையும் அவர் அடித்து விரட்டுவார் அப்படின்னே சொல்லலாம். சரி வாங்க, இப்போ தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னென்ன மாதிரியான பதில்களை நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகரை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். உங்களிடம் அவர் பேசுவார். நம்பிக்கையோடு நீங்கள் வழிபடுங்க. ஸோ எல்லாருமே வந்து பூஜையை வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்க, வளர்பிறையில் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆரம்பிச்சுட்டு தான் இருந்தேன், திடீர்னு பக்கத்து வீட்டில் வந்து டெத் ஆகிடுச்சு, ரிலேஷனில் டெத் ஆகிடுச்சு, அதுக்கு நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னா நான் இந்த விரதத்தை வந்து தொடரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தாராளமாக நீங்கள் வந்து தொடரலாம். ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒரு விரதம் இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம அங்கேயே போய் இருந்தோம் அப்படின்னா தான் பிரச்சனை. அந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நெருங்கிய பங்காளிங்க அந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்த்து தான் ஆகணும். ஏன்னா பங்காளிகளுடைய உறவு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நேரத்தில் அந்த ரிலேஷனில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சில காரியங்கள் முடியும் இல்லையா? அந்த காரியங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கணும். அதனால் நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது பங்காளிகள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து ஆறு மாதமாவது நம்ம வந்து எந்த ஒரு கோவிலுக்கும் சரி, இல்லை பூஜையும் சரி, எதையுமே நம்ம வீட்டில் செய்ய மாட்டோம். அதனால் விரதம் இருக்கும்போது யாராவது பங்காளிகள் இறந்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து விட்டுடுங்க. முருகர் மேலே பாரத்தை போட்டுடுங்க. முருகா, நான் இது வரைக்கும் இருந்தேன், எனக்கு அது உங்களுக்கு ஒரு தடை தான், அது வந்து நம்மளுடைய கர்மா தான் நம்மளை வந்து அதை தொடர விடாமல் பண்ணிடுச்சு. அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. இதன் மூலமாகவும் உங்களுடைய கர்மா அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்களால் இந்த பூஜையை பண்ண முடியல. அதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த இடைவெளியில் உங்கள் கர்மா நிச்சயமாக கரையும். அதனால் நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் பூஜையை வந்து தொடரலாம்.
இப்போது ஒரு இடத்துல நான் வந்து பூஜையே தொடங்கிட்டேன். ஆனால் சில பல காரணங்களால் வெளியூர் சென்று தங்க வேண்டிய சூழ்நிலை, அங்கே போய் நான் தீபம் ஏற்றி விளக்கு போடலாமா அப்படின்னு சில பேர் கேட்டாங்க. தாராளமாக போடலாம். வேல்மாறல் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி தாராளமாக படிக்கலாம். உங்களால் அங்கே போய் விளக்கு போட முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட நீங்கள் வந்து மனதார முருகனை நினைத்து வேல்மாறலை படித்தால் மட்டுமே போதுமானது. முருகப்பெருமான் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கறது அன்பை மட்டும்தான். நம்ம ஆத்மார்த்தமாக அவரை நம்பி அவரை மட்டுமே சரணாகதி அடைஞ்சி இருக்கிற இடத்திலேயே ஆத்மார்த்தமாக கும்பிட்டா அப்படின்னா நிச்சயமாக அவர் நமக்கு அருள்பாலிப்பார். பூஜை செய்யும் பொழுதும் விரதம் இருக்கும் பொழுதும் பகலில் தூங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தூங்கக்கூடாது. ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அப்படி ஒரு கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது நம்ம தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க திரும்ப போயிடுவாங்க. பூஜையை பண்ணிட்டேனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து தூங்காதீங்க. உங்களால் அடுத்த கட்ட வேலை என்ன செய்ய முடியுமோ, அதாவது இப்போ ஸ்கூலெல்லாம் திறந்துட்டாங்க, அதனால் பசங்களுக்கு வந்து லஞ்ச் ரெடி பண்ணணும், வீட்டில் ஹஸ்பண்ட்க்கு வந்து டிஃபன் ரெடி பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் இருக்கும். அப்படி இல்லையா நீங்களே வந்து உங்களுடைய வேலைகள் சுய வேலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் அனுப்பிட்டு மதியம் கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக தானே இருக்கும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்காதீங்க. அப்போவும் உங்களை என்கேஜாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு விரதம் இருக்கோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து அந்த நேரத்தில் வந்து இறைவனை மட்டும்தான் நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கணும். சில நேரத்தில் தூக்கமே என்னை அறியாமலே தூக்கம் வந்துடுதுன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் வந்து தவறு கிடையாது. ஒரு சில நாள் அப்படின்னா பரவாயில்ல, தொடர்ந்து அதையுமே நம்ம வழக்கமாக வச்சுக்க கூடாது. அந்த நேரத்தில் முருகப்பெருமானுடைய பாடலை கேளுங்க. நீங்கள் யாருக்காக விரதம் இருக்கீங்களோ அந்த முரு அந்த கடவுளுடைய மந்திரங்களை படியுங்க. உங்களால் என்ன வந்து பண்ண முடியுமோ, தூக்கத்தை வந்து தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்மளால் முடியும். எல்லாமே நம்ம மனசு தான் காரணம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நைட்டு லேட்டாக தூங்குறது, காலையில் லே சீக்கிரம் எழுந்துக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கும். அந்த நேரத்தை நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து தூங்காதீங்க. ஒரு சில நாட்கள்னால் பரவாயில்ல, தொடர்ந்து அதையே நீங்கள் பழக்கப்படுத்திக்காதீங்க. இப்போது இந்த நாற்பத்தி எட்டு நாள் நான் விரதம் இருக்கேன், அதில் அசைவம் சாப்பிடாம இருக்கேன். ஆனால் ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க, நீ வந்து காலம் முழுதுக்கும் அசைவம் சாப்பிடாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையே சொல்லணும்னா அசைவம் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசுக்கு ஒரு உயிரை வந்து கொன்னுட்டு நம்ம உணவாக சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கர்மா நம்மளை தொடரும். தெரிஞ்சே நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அப்படி சாப்பிடும்போது அது தவறு தான். இதையே நீங்கள் அது உணவாக சாப்பிடும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடைக்காது.
இந்த விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலாம் நம்ம நான்வெஜ் சாப்பிட்ருப்போம். அப்போல்லாம் நமக்கு எந்த ஒரு உணர்வுமே ஏற்பட்டிருக்காது. ஆனால் இந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற உணர்வு வந்து ஏற்பட்டிருக்குங்க. அதுதான் முருகனுடைய அருள் அப்படிங்கிறது. ஏன்னா அவரு வந்து எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு வந்து உணர்த்துவார். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருந்ததுக்கப்புறம் நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுத்திருப்பாங்க. ஸோ அற்புதமான பலன்களை தரக்கூடியது தான் இந்த வேல்மாறலுடைய விரத முறை. அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க. உங்க உங்களால் சாப்பிட முடியுது அப்படின்னா சாப்பிடுங்க, முடியாது அப்படின்னா நீங்கள் சாப்பிடாதீங்க. இது வந்து மற்றவர்களை கேட்டு நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்குள்ளே வந்து குழப்பங்கள் அதிகரிக்குமே தவிர அதற்கு வந்து ஒரு தீர்வு வந்து கிடைக்காது. நீங்களாக மன உவந்து அந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். வேல்மாறல் பூஜை செய்யும் பொழுது ஏற்ற வேண்டிய விளக்குகளுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிறது சில பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. முருகப்பெருமானை நினைச்சு ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சா போதுமானது. இப்போது கிருத்திகை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வெற்றிலை தீபம் போடுவீங்க. வெற்றிலை தீபம் போட்டாலும் அதில் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் வச்சுட்டு அந்த காம்புகளை கிள்ளி கூட நீங்கள் போட்டுட்டு தீபம் ஏற்றலாம். கிருத்திகை அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் வந்து சட்கோணம் கோலம் போட்டு அதில் நீங்கள் ஆறு விளக்கு ஏற்றி வைத்து வழிபடலாம். நாற்பத்தி எட்டு நாட்களுமே என்னால் வந்து ஆறு விளக்கு ஏற்ற முடியும் என்று நினைப்பவங்க அவரவர் வசதிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் ஆறு விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடலாம். முடியாதவர்கள் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டுமாவது ஏற்றி வைத்து நீங்கள் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நாற்பத்தி எட்டு நாள் நான் வந்து பூஜையை முடிச்சிட்டேன், ஆனால் என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறவே இல்லை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க. நாற்பத்தி எட்டு நாள் முருகரை நீங்கள் வணங்குனீங்க அப்படிங்கிறதுக்காக சந்தோஷப்படுங்க. உங்களுடைய கர்ம வினையினுடைய பயனால் மட்டுமே தான் அது வந்து காலதாமதம் ஆகுது. அதனால் வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தது பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான சிந்தனைக்கு போகாமல் தொடர்ந்து நீங்கள் முருகரை வழிபடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கர்ம வினை குறையும். நம்ம தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சால் மட்டுமே தான் நமது கர்ம வினைகள் வந்து குறையும். நம்ம இதுவரைக்கும் செய்த பாவங்கள் அனைத்துமே வந்து கழியும். இது கழிய கழிய தான் உங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கு மேலே நல்ல பலன்களை உங்களால் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வந்து தெய்வத்தை வழிபடுங்க. ஏன்னா இது எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நிறைய சில பேர் கேட்குறாங்க, தெய்வத்தை வணங்கினா போதுமா, நம்மளுடைய கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தெய்வங்களை நம்ம வழிபடும் போது தான் நாம் என்ன தவறுகளை செய்கிறோம் அப்படிங்கிற அறிவை நமக்கு புகட்டுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத. அருணகிரிநாதருக்கு இப்பிறவியினுடைய நோக்கத்தை என்ன அப்படிங்கிறத முருகப்பெருமான் அழகாக உணர்த்தி இருப்பார் இல்லையா? அதே போல தான் நம்ம பிறவியின் நோக்கத்தை நமக்கு அவர் நிச்சயமாக வந்து காட்டுவார். அதன் வழியே நம்மளை அழைத்து கொண்டும் செல்வார். முருகப்பெருமானை நினைச்சி தொடர்ந்து நீங்கள் வேல்மாறலை பாராயணம் பண்ணுங்க. இது வரைக்கும் முருகரே கனவுல வரலை அப்படின்னு சொல்லி வருத்தமும் படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவர் வந்து இருப்பதை உணர்த்தி இருப்பார். அதை நீங்கள் உணராமல் இருந்திருப்பீங்க.
முயற்சி செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்களால் உணரவும் முடியும். நாற்பத்தி எட்டு நாள் நிறைவு பூஜை எப்படி செய்கிறது அப்படிங்கிற எளிமையான ஒரு வழிபாட்டை சொல்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச பிறகு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒரு ஐந்து பேருக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்க, இல்லை வஸ்திரம் வாங்கி கொடுங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. அது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம தானம் செய்கிறதுல தான் நமக்கு கடவுளை வந்து காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சு பேருக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு வீட்டிலேயே சமையல் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. அது இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தானமாக ஒரு ஐந்து பேருக்கு வாங்கி கொடுங்க. ஸோ இது போல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. நிறைவு பூஜை அன்னைக்கு கண்டிப்பாக கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுங்க. அது வந்து முருகனுடைய அருளை நமக்கு முழுமையாக பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் அந்த அபிஷேகத்தை கண்குளிர தரிசனம் பாருங்க. ஆத்மார்த்தமாக நம்ம வந்து முருகரை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவர் நம்மிடமே இருப்பார். அதை நாம தான் நம்ம அறிவுக்கு எட்டாத வரை நம்மிடம் இல்லை அப்படிங்கிற உணர்வு தான் நமக்கு கிடைக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து மனம் வந்து ஒரு காரியத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக அவரோட அருள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் வந்த எல்லா கேள்விகளுக்குமே வந்து கமெண்ட்ஸில் நான் பதில் சொல்லியிருக்கேன். ஒரு சில கேள்விகள் அடிக்கடி தொடர்ந்து வருவதனால தான் இந்த ஒரு வீடியோவை நான் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ இதில் வந்து தொடர்ந்து டவுட்ஸ் வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னுடைய சேனல் இல்லை. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அந்த முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக எனக்கு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து வந்து வேல்மாறலை எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அனைத்துமே முருகனுடைய அருளால் நிச்சயமாக வந்து நிவர்த்தி செய்யப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.